ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த மே மாதம் தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள் பரிகாரமாக பண்ணணும், உங்களுடைய ராசி அதிபதி யார், உங்கள் ராசிக்கான இஷ்ட கடவுள் யார் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மீன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த சுக்கிர பகவான் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தான் மீனராசி. காலச்சக்கரத்தில் 12வது மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசி இந்த மீன ராசி. மேலும் மீன ராசியினர் மிக புத்திசாலிங்க என்றால் கூட மனதளவில் அடிக்கடி குழப்பம் அடையக்கூடியவங்களாக இவங்க காணப்படுவாங்க. இவங்க பெரும்பாலும் கனவு உலகத்தில் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆன்மீக செயல்பாடுகளில் ஆர்வம் மிக்கவர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசியில் பிறந்தவங்க பிறர் மீது அதிக அன்பும் அனுசரணையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய குடும்பம் மற்றும் தங்களை சுற்றி இருப்பவங்களை அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. 2 மீன்கள் இருப்பது போன்ற அடையாளத்தை கொண்டதும் இந்த ராசி தான். இவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் காணப்படுவாங்க. பிறர் மீது அன்பு காட்டினாலும் யாரேனும் துரோகம் அல்லது இவர்களிடம் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டாங்கன்னா அவங்கள விட்டு உடனே விலகி விடுவாங்களாம். மேலும் ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவர்களிடம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனாலேயே மீனராசினருக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மீன சின்னத்தில் கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்களா இருக்கு. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்க தைரியசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிறருக்கு உதவுதல், தொண்டு செய்தல் ஆர்வம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். இவர்களிடம் ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாகவே இருக்கும். எதிலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுவாங்க. சமூக பணிகளில் ஆர்வத்தோடு கலந்து கொள்வாங்க.
மேலும் மீன ராசியை சேர்ந்தவங்க எதிலுமே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க என்பதால் கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவைகள் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. இவங்க படிப்பு மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிகமாக ஆர்வமாக இருப்பாங்க. மீன ராசியை சேர்ந்தவங்க உணவுத்துறை, மருத்துவம், வியாபாரம் போன்ற துறைகளில் மிக சிறப்பாக செயல்படுவாங்க. மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்படுவாங்க. தங்களுடைய துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவாங்க. இவர்களிடம் உள்ள பெரிய பலவீனம் அனைவரையும் எளிதாக நம்பி விடுவது. அதனால் ஏற்படும் ஏமாற்றம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். மீனராசியில் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வு, துணைக்கு அன்பை அதிகமாக தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. துணைவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாகவும் குழந்தைகள் விஷயத்தில் அன்பானவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் இந்த மீன ராசியினருக்கு மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசியை சேர்ந்தவங்க நண்பர்களாக அதிகமாக இருப்பாங்களாம். அதே போல் இந்த மீன ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாத்தி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் உத்திரட்டாத்தி நட்சத்திரம் மற்றும் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மேலும் மீனம் ராசி நீர் ராசியை சேர்ந்தது. மீன ராசியின் அதிபதி குரு பகவான். மீன ராசிக்குரிய கனக புஷ்பகரம் குரு திசை நடப்பவர்கள் இதை அணியலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படிப்பட்ட பலனை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கிரகநிலையை ஆராயும் போது இந்த மே மாதமானது உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் இருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் வலம் வராங்க. மேலும் கிரக மாற்றங்களானது எப்பெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி அன்று குரு பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 31ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியில் இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற தாழ்வுகள் பார்க்காம எல்லோரிடமும் சமமாக பழகக்கூடிய குணமுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீங்க. பண வரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகக்கூடும். உடல் சோர்வு வரக்கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவங்களால நன்மையும் கிடைக்கும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையக்கூடும். வழக்கு விவகாரங்களில் கவனம் ரொம்ப தேவைங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது.
சாதுர்த்தியமான பேச்சு மற்றும் வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடும். குடும்பத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி எடுப்பீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து பலன் அடைவாங்க. மேலும் பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. மேலும் திறமையான செயல்பாடுகளால் வெற்றிக்கு உங்களுக்கு நிறைய விதமான உதவிகள் கிடைக்கும். இதனால் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய வரக்கூடும். வேலையில் கவனமோடு செய்வது ரொம்ப நல்லது. மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் பார்ப்பாங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் ஏற்பட்டிருந்த மனபாரமும் குறைய போகுது. வரக்கூடிய உபரிய வருவாயால் கடன் அடைக்கப்படும். தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து மகிழ்ச்சியில் உள்ளாக்கும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாயிருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். மேலும் இந்த மே மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது தடை, தாமதம் இந்த மாதிரி விஷயம், அதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை என்ன மாதிரி பரிகாரம் மூலியமாக சரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் விநாயகர் அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும், போட்டிகள் குறையும், எல்லாவற்றிலுமே நன்மை கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 11 மற்றும் 12, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 4, 5, 31 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மீனராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதமானது என்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்ல ஏற்படுத்த போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அமைப்பின்படி என்னென்ன மாற்றங்களெல்லாம் இந்த மே மாதம் உங்களுக்கு தரப்போகுது, மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்ன, அசுப தினங்கள் என்ன, சந்திராஷ்டம தினங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம பார்த்து தெரிஞ்சிருப்போங்க.
இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் பண்ணி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.